இந்தப்பா மாடு பிடிபடலப்பா. மாட்டுக்கார சைக்கிள் வாங்கிட்டு போ, மாடு சைக்கிள் வாங்கிட்டு போ. இந்த அடுத்த மாடு, அடுத்த மாடு வரட்டு.
அடுத்து ஊமச்சிகுளம் மைனர் மாடு.
அடுத்த மாடு
ஊமச்சிகுளம் மைனர் மாடு. ஊமச்சிகுளம் மைனர் மாடு.
ஊமச்சிகுளம் மைனர் மாடு.
ஊமச்சிகுளம் மைனர் மாடு.
பாப்பி வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
மாடை தள்ளி மாடை தள்ளி விடு, மாடை தள்ளி விடுங்க.
பாப்பி வழங்கக்கூடிய ஒரு மெத்தை. அடுத்த மாடுக்கியா?
ஏய் ரகே, மாடை வேகமா அவுக்க சொல்லுப்பா.
அடுத்த மாடு பாப்பி சொல்லக்கூடிய ஒரு மெத்தை. இந்த அந்த மாட்டுக்கார மெத்தையை வாங்கிட்டு போ. வாங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு அனுப்பிடு. அடுத்த மாடு பரிசு,
எம்பி ஆம்புலன்ஸ் அவர்களுடைய மாடு. எம்பி ஆம்புலன்ஸ் அவர்களுடைய மாடு.
அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு மாண்புமிகு அமைச்சர் உதயநிதியார் வழங்கக்கூடிய ஒரு தங்க நாணயம்.
மாடுபிடி வீரர்
வாங்கப்பா. அந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு அமைச்சர், இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு தங்க நாணயம்.
மாட்டை அவுக்க சொல்லுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சின்ன ஊர் சேரி எஸ் கே சதீஷ் நினைவாக ஜி எம் உதய கமேஷ் மாடு.
எப்பா இந்த மாட்டுக்கு ஒரு
சின்ன ஊர் சேரி எஸ் கே சதீஷ் நினைவாக ஜி எம் உதயா காமேஷ் மாடு.
ஒரு சைக்கிள் பா.
மாட்டின் சரியான மாடுப்பா.
ஏஆர்எஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்
மாட்டின் பெயர் சேது.
பா. ஏஆர்எஸ் சாரி கேஜி பாண்டியன்
மாட்டின் பெயர் சேதுப்பா.
ஏய் கவுர் எடுப்பா.
வழங்கக்கூடிய சைக்கிள் பா.
சின்ன ஊர் சேரி எஸ் கே சதீஷ்.
ஏ கவுர் எடுத்துக்கப்பா.
சைக்கிள்.
கவுரு கவுரு
ஏய்
கவுரை அவுத்து விடுப்பா.
எதுக்குப்பா அப்படி வச்சிருக்கீங்க? கவுரு எடுத்து விடுப்பா.
அப்பா ஒரு சைக்கிள் பா. அந்த மாட்டுக்கு கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாடை வேகமாக வெளியேற்றி விடுங்க, மாடை வெளியேற்றி விடுங்க. இப்போ ஒரு சைக்கிள், சைக்கிள் மாடு சூப்பர். அப்போ அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அப்பா அவருக்கு ஒரு இது கொடுங்கப்பா, டிராயர் கொடுங்கப்பா.
கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஏய் ஏய் போங்கப்பா, மாட்டுக்காரர் நீங்க போங்க, கயிறு எடுத்துட்டு போங்க.
மாட்டுக்காரர் சுத்தாத,
மாடு வறுமையா போங்க.
ஏப்பா மாட்டுக்கார் மாட்டை பிடிப்பா.
மாட்டுக்காரர் மாட்டை பிடி, கயிறை போட்டு மாட்டை பிடிச்சிட்டு போப்பா.
ஏய் மாட்டை பிடிப்பா.
மாட்டுக்கார் மாடை பிடிச்சிட்டு போ. அடுத்த மாடை கழட்டு. அந்த சைக்கிள் வாங்கிட்டு போ. அடுத்த மாடை கழட்டுப்பா. ஆ அடுத்த மாடு. ஏய் மாடை கொண்டு போங்கப்பா.
போட்டும் போட்டும். ஏ மாட்டுக்காரர் மாட்டை தள்ளிட்டு போப்பா.
மாடை வெளியே கொண்டு போ.
ஏய் ஏய் அடுத்த மாடு வருப்பா.
மாட்டை தள்ளி கொடுப்பா, தள்ளி கொண்டு போ.
அடுத்த மாடு.
அடுத்து எதிர்த்தாப்புல மாடு வருது பாரு.
மாடை பிடிப்பா.
ஏய் மாடு எதிர்வாடியில மாடு வருது. மாடு எதிர்வாடியில மாடு வருது.
பொறு பொறு பொறு, மாடு வந்துருச்சு. உள்ள ஒரு மாடு வந்துருக்கு.
எது ஏ கதை கதவோட வச்சிருங்கப்பா.
இந்த மாடை இந்த மாடை அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க.
எதிர்வாடியில மாடு வருது, மாடை விரட்டி விடுங்க.
ரெண்டு மாடும் போயிடும், ரெண்டு மாடும் போயிடும், அப்படியே பின்னால போயிடும்.
போயிருங்க. மாடு ஏ மாடை விரட்டி விடு, மாடை விரட்டி விடு.
ஏய் உள்ள விட்டுறாத,
எதிர்வாடியில மாடை விடாத, மாடு விரட்டி விட்டுருங்க.
அடிச்சுடு அடிச்சுடு.
ஏ மாடை விடாதயா, வெளியே விரட்டுங்கப்பா. பா அந்த மாடை பிடிங்கப்பா,
ஏய் மாட்டை பிடிக்கணும் கேட்க மாட்டீங்களா?
மாடை பிடிங்கப்பா.
மாட்டை பிடிங்கப்பா. எங்க
அடுத்து வரும் காலை வில்லாபுரம் அமரன் பிரதர்ஸ், மதுரை மாவட்டம் காவல்துறை டிஎஸ்பி இளவரசு அவர்களின் காளை.
அடுத்த மாடு கழட்டு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மதுவிலக்கு டிஎஸ்பி இளவரசன் அவர்களின் காளை வில்லாபுரம் அமரன் பிரதர்ஸ்.
இப்ப மாடுக்கு பிடிச்சிட்டு போங்க.
நீங்க இப்ப பாரு விளாண்டுக்கிட்டே இருக்க போறீங்க.
இந்த மாட்டுக்காரங்க மாட்டு கயிற போறீங்களா இல்லையா?
போ, ஏ கவுரை போடுப்பா,
மாட்டுக்காரங்க போறீங்களா இல்லையா நீங்க? ஏய் தம்பி மாட்டுக்காரு மாட்டு கயிறு போடியா?
இப்ப கவுரை போடுப்பா.
நான் நக்கல் பண்றீங்களா? அடுத்த மாடு அவுத்து விடுங்க. அண்ணே அடுத்த மாடு அவுத்து விடுங்கண்ணே. ஏய் மாட்டுக்காரங்க மாட்டு கயிறு போடுங்க.
வில்லாபுரம் அமரன் பிரதர்ஸ் மதுரை மாவட்ட காவல்துறை மதுவிலக்கு டிஎஸ்பி இளவரசர் மாடு.
ஏய் கயிறு போடுங்க நீங்க. நீங்க நீங்க வந்து
அடுத்த மாடு வருதியா? மாட்டுக்காரர் எடுத்துட்டு போ,
ஏய் மாட்டுக்காரங்க மாட்டு கயிறை போடு.
மாட்டை எடுத்துட்டு போயா, கயிறை போட்டுல.
தம்பி தம்பி வெளில அடுத்த மாடு அவுத்து விடுங்கண்ணே. அண்ணே அடுத்த மாடு அவுத்து விடுங்க. ஏ கயிறை போடியா.
அடுத்த மாடு அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
கயிறை ஓடத்துல எதுக்கே மாட்டை கொண்டு வரீங்க நீங்க?
அந்த அவுத்தீங்கன்னா அந்த மாட்டோட போயிடும்.
கயிறை போடியா மாட்டுக்கு. கயிறை போட்டு இல்லையா மாட்டு இல்லையா?
ரைட்டு, மாடை அவுத்து விட்டீங்கன்னா அந்த மாட்டோட சேர்ந்து போயிடும்.
அடுத்த மாட்டை கொண்டு வாங்க.
அப்படியே
அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் கண்ணப்பன் அவர்களை வருக வருக என்று Alanganallur கிராமத்தின் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் அனைத்து இளைஞர்கள் சார்பும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆ அப்படியே கூட்டி போ, அப்படியே கொண்டு அப்படியே இழுத்துட்டு பாப்பா. போதும் போதும், மாட்டை இழுப்பா. ஏய் போதும்பா, மாட்டை இழுப்பா.
அடுத்த மாடை இழுத்து விடுங்க பாயே.
எல்லாம் பார்த்துட்டாங்க, எல்லாம் பார்த்துட்டாங்க. மாட்டை இழு, போதும்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு இது எந்த இந்த மாடு இது எப்ப இந்த மாடுக்கு என்ன சைக்கிளா? இப்ப அந்த எலக்ட்ரானிக்ஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். இப்ப மாடு எதிர்வாடியில வருது, மாடு
மாடு பூரா ரிட்டர்ன் ஆகுது. மாடு அவுக்காத இருப்பா ஒரு நிமிஷம்.
இந்த போலீஸ் வேணாம், அந்த மாட்டை வரட்டி விடுங்க.
எதிர்வாடியில மாடு வருது.
அங்கே நினைக்கிறீங்க போலீஸ் தானே? மாட்டை கொஞ்சம் வேனில் இது பண்ணுங்க, கொஞ்சம் மாட்டை கொஞ்சம் வேன் எடுத்து கொஞ்சம் இது பண்ணி விடுங்க.
அப்படியே வேன்ல
அப்படியே ஓட்டிட்டு போங்க எல்லா மாட்டையும்.
கொஞ்சம் வேனு கொஞ்சம் போய் வரட்டும்.
ஏ அப்படியே போங்கப்பா, அப்படியே ஓட்டிட்டு போயிருங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்த மாடு லிஸ்ட்டை கொடு,
இப்ப அடுத்த மாடு இந்த மாடு.
கொஞ்சம் மேலே மாடை வைக்க சொல்லுப்பா.
இப்ப வேகமா ஆடவதுங்க.
கொஞ்சம் வேகமா. எங்க பின்னுக்கு கேட்டில் இருக்கிற ஆள் யாரும் சரியா இல்லை.
மாடு மாடு அவுத்துக்கல.
லிஸ்ட்டை கொடு, லிஸ்ட்டை கொடு.
ஏ வேகமா மாடு அவங்கப்பா, மாடை வேகமா அவரு.
ஏய் தயவு செய்து கொஞ்சம் மாடை வேகமாக ஆகுங்க.
எந்த எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடு? இப்ப மாடு லிஸ்ட் கொடுங்க,
ஏ இங்க கொண்டாயா.
ஏய் மாடை லிஸ்ட்டை வாங்கி மாட்டு பேரை சொல்ல சொல்லுப்பா.
மாடு லிஸ்ட கொடுங்கப்பா.
இன்னொரு மைக்கு யார் இருக்கா?
இப்ப அந்த மாட்டுக்கார
இன்னொரு மைக் இருக்கும்ல, யார் மாடு சொல்ல சொல்லு.
மாடு சொல்ல மாடு லிஸ்ட் வரல, இப்பதான் வந்திருக்கு
தேனி மாவட்டம் மலையநாயக்கன்பட்டி சீனிவாசன் மாடு.
மாடு.
தேனி மாவட்டம் மலையநாயக்கன்பட்டி சீனிவாசன் மாடு.
இந்த வீரருக்கு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தங்க நாணயம் வழங்கினார்.
சீனிச்சாமி மாடு, சீனிச்சாமி மாடு.
தங்க நாணயம்,
தேனி மாவட்டம் மலையநாயக்கன்பட்டி சீனிச்சாமி மாடு.
தங்க நாணயம். அடுத்த மாடு எதுக்கு? பாப்பி வழங்கக்கூடிய ஒரு மெத்தை, பாப்பி வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
இப்போ அடுத்த ரவுண்டுக்கு அடுத்த ரவுண்டுக்கு மாடா.
கொஞ்சம் மாடை வே வேகமாக அவக்க சொல்லுப்பா.
மாடை வேகமா வெளியே விடுங்க, வேகமா வாங்க. லேட் ஆகுது.
சரி, அதனால ஒன்றும் இல்லை. அதனால
எப்பா எப்பா அந்த வாடி என்னப்பா மாட்டை வெளியே விடுங்கப்பா.
எப்பா மாட்டை அவரியா? இந்த வாடி வாசல்ல ஆறு இருக்கா?
ஏய் மாடை வெளியே தள்ளி விடுங்கப்பா.
எப்பா முத இங்க இருக்கிற ஆளு எல்லாம் போனா மாடு வெளியேறிடும்பா ஈஸியா.
ஏன்னா
இவ்வளவு ஆள் இங்க இருந்தாலே மாடு வெளியேறாதுப்பா.
மாடு வாங்கி
மாடு வெறிச்சல்லே உள்ள நிக்கும்பா.
பூரா பூராமே வாடி வாசல்ல தான் நிற்கிறீங்க, அவ்வளோ பேர் நிற்கிறீங்களா?
ஆப்பா யார் யாரோ உள்ள மாடை மட்டும் வெளியேற்றுறதுக்கு வெளியே பாருங்கப்பா.
மாடு அவுத்தூர் ஆளுங்க இருந்தாலே போதுமாப்பா. என்னங்கப்பா நீங்க?
எப்பா இந்த வாடி வாசல்ல கொஞ்சம் காவல்துறை யாராவது இருக்க சொல்லுங்க. இந்த காவல்துறை அதிகாரி யாராவது வாடி வாசல்ல பின்னுக்கு இருக்க சொல்லுங்க. எப்பா பின்னுக்கு இருக்க சொல்லுங்கப்பா. ஏப்பா அது ஆறு மாடுப்பா?
ஏ மாடு என்னப்பா எந்த ஊர் மாடு?
ஏய் மாடை த என்னப்பா மாட்டுக்கார மாடை இழுப்பா.
தேனி மாவட்ட மாடா?
ஏய் ஒவ்வொரு மாடு இப்படி பண்ண என்னப்பா?
படுத்துக்கிச்சா? எழுப்பி விடுங்க, இல்லைன்னா மாட்டுக்காரரை பிடிக்க சொல்லுங்க. எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
எந்த ஒரு மாடு?
தேனி மாவட்டம் மலையநாயக்கம்பட்டி.
தேனி மாவட்டம் அந்த போயிடுச்சு மாடு போயிடுச்சு போயிடுச்சு.
வாங்க மாட்டு உரிமையாளர் வந்து வாங்கிக்க போறோம். பாப்பா மாட்டு உரிமையாளர் வந்து மெத்தையை வாங்கிட்டு போப்பா. ஏ மாட்டு, ஏ மாட்டுக்கார பையன் மெத்தை வாங்கி.
அடுத்த மாடு ஹோட்டல் அஞ்சப்பர் ஓனர் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஹோட்டல் அஞ்சப்பர் ஓனர் மாடுப்பா ரெங்கசாமி.
அப்பா பாப்பி வழங்கக்கூடிய ஒரு மெத்தை,
வே வேமா அவக்கு சொல்லுறங்க.
மெத்தை அவுத்துதான் விடுறாங்க உள்ளர மாடு. விஜய் டிவி புகழ் நீயா நானா கோபிநாத் அவர்களை வருக வருக என்று
ஏப்பா அந்த மேடையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கப்பா. இந்த ஒரு பாக்ஸ்.
அடுத்த மாடு
விழாக்குழுவின் சார்பாக கிராமத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
எப்பா இந்த தண்ணி யாரு
அமைச்சர்
அடுத்த மாடு வெள்ளையன் வகைரா புதுப்பட்டி
கொடுக்குறா? யாருக்கு?
இப்ப மாடை வெளியேற்றி விடுங்க.
வெள்ளையன் வகைரா ட்ரஸ்ட் காளை.
விடு. எந்த ஊர் மாடு?
ஆமாம் ஆமாம்.
பிரியா எலக்ட்ரிக்கல் சொல்லக்கூடிய ஒரு சைக்கிள், சைக்கிள் பா, அந்த சைக்கிள் வாங்கிக்கோங்க.
புதுப்பட்டி மாடு போயிடுச்சுப்பா.
ஏய்
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்து
கோபி கோபி சார் சொல்கிறேன்,
அடுத்து அடுத்து
விஜய் டிவி புகழ் நீயா நானா திரு கோபிநாத் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கிராமத்தின் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் வரவேற்று வ பொன்னாடை அணிவிக்கின்றார். உதயநிதி அவர்கள் பொன்னாடை அணிவித்து வரவேற்கிறார்கள்.
கொஞ்சம் வேகமாக மாடை அவுக்குறீங்களா?
வேகமா மாடை கண்டு மாடை இருக்கணும்.
ஆயிரத்தி இரநூறு மாடு இருக்கு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த
தம்பி
அடுத்த மாடு
மாடு.
தம்பி கொஞ்சம் வேக வேகமாக அவுக்க சொல்லுங்கப்பா.
மாடு மாடை அவுத்து விடுங்கப்பா. அடுத்த மாடு கவுரை கரெக்டா இழுக்க சொல்லுங்கப்பா.
இப்போ இந்த டீமை மாற்றுப்பா.
மாடு
கயிறு பிடிச்சி இழுப்பா.
எப்பா ஒரு மாடோட நிப்பாட்டுப்பா.
பின்னாடி போ பாருங்க.
இந்த ஒரு மாடோட நிப்பாட்டு. எப்பா அடுத்த டீமை வர சொல்லு. எப்பா எங்க தளபதி,
இந்த மாடு வந்து அடுத்த ரவுண்டு.
எங்க பிஆர் வாங்க?
ஹலோ,
எப்பா ரகு இல்லை இந்த
மாடுகளை கொஞ்சம் வேகமா நெருக்கமா உள்ளர கொண்டு வாங்க.
சரி அதோட நிப்பாட்டு. எப்பா நிப்பாட்டுப்பா, எப்பா நிப்பாட்டுப்பா.
இப்ப அடுத்த ரவுண்டு வர சொல்லுங்க.
நிப்பாட்டுங்க.
காலை அவுக்காதீங்கப்பா.
இந்த மாட்டை சொல்லிட்டு டீம் போயிட்டு அடுத்த டீமை வர சொல்லு.
இப்ப அடுத்த சுற்றுக்கு வீரர்கள்,
எப்பா அடுத்த
அடுத்த வீரர்கள் வாங்க.
அடுத்த சுற்று வீரர்கள் பணியின் நம்பரு நூத்தி நாற்பத்தஞ்சு.
ரவுண்டு, இந்த ரவுண்டு தோட்டம்.